பிரதிக் ஷா முழு நாவல். விளையாடியது போதும் லஜோ, கிளம்பு, நாம வீட்டுக்கு போலாம் என்று சற்று அதட்டலாகவே தங்கைக்கு உத்தரவிட்டாள் பிரதிக்ஷா. உத்தரவிட்டாளே தவிர உள்ளூர சற்று உதைப்புதான் அவளுக்கு. சொன்ன பேச்சை கேட்கிறவளா லஜோ? வீட்டுக்கு சென்று தன்னை விளையாடவே அனுமதிக்கவில்லையென அம்மாவிடம் போட்டு கொடுத்து விடுவாள் அல்லவா? லஜோ பிரஜோவின் தங்கை, அதாவது பிரதிக்ஷாவின் தங்கைதான் லஜோ. எட்டு வயது சிறுமி அவள். பிரதிக்ஷா கூப்பிட்டது காதிலே விழாதது போல லதிக்ஷா விளையாடிக் கொண்டிருந்தாள் இன்னொரு சிறுமியுடன். சறுக்காமரம் விளையாடிக் கொண்டிருந்தாள் அவள். சுற்றிலும் பார்வையை ஓடவிட்டாள் பிரதிக்ஷா. சிறுமியின் தாய் ஒரு பெஞ்சில் கவலையே உருவாக அமர்ந்திருந்தாள். பிரதிக்ஷாவும் அவள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். ஹலோ, என் பெயர் பிரதிக்ஷா. தங்கையுடன் விளையாட இங்கு வந்தேன் என்று கூறினாள். உங்கள் வீடு எங்கே இருக்கிறது? உங்க பெயர் என்ன என்று பேச்சை ஆரம்பித்தாள் பிரதிக்ஷா. பெயர் சுமாலினி. என் வீடு சக்தி நகரில் உள்ளது என்றாள். ஓ அப்படியா, என் வீடு விஷ்ணுபிரியா அவென்யூவில் உள்ளது என கூறினாள் பிரதிக்ஷா. எப்படி வீட்டுக்கு போவீங்க, யாராவது வந்து பிக்கப் பண்ணுவாங்களா என்று கேட்டாள். ஏனென்றால் சக்தி நகர் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. தம்பி ஜீவானந்தம் வந்து கூட்டிக் கொண்டு போவான் என கூறினாள் சுமாலினி. உங்கள் மகள் பெயர் என்ன என கேட்டாள் பிரதிக்ஷா. அவள் பெயர் மதுமலர் என்றாள். மதுமலர் புன்னகையோடு கூடிய இனிய முகம் கொண்டிருந்தாள். நல்லா படிப்பாளா உங்க பொண்ணு என கேட்டாள் பிரதிக்ஷா. மது நல்லா படிக்கிற பொண்ணுதான். ஆனா இப்ப நாலு மாசமா படிப்பு குணம் எல்லாம் மாறிட்டது என்றாள் கவலை தோய்ந்த முகத்துடன். வர வர படிப்புல மது ரொம்பவுமே மந்தமாகிக் கொண்டே போறா. வீட்டுப்பாடம் எதையும் செய்வது கிடையாது. அவ்வப்போது வைக்கும் வகுப்பு தேர்வுகளில் மதிப்பெண் வேகமாக குறைந்து கடைசியாக ஒற்றை இலக்கத்துக்கு போய்விட்டது. முன்பெல்லாம் அவள் எண்பதுகளில் மார்க் எடுப்பாள் என தொடர்ச்சியாக கூறினாள் சுமாலினி. எண்பதுகளில் மார்க் எடுத்து கொண்டிருந்த மதுமலர் இப்படி குறைவானேன் என கேள்வியாய் நோக்கினாள் பிரதிக்ஷா. சுமாலினியின் முகத்தில் கவலையின் ரேகைகள் கூடிப்போய் காணப்பட்டன. அதற்கு காரணமே என் வாழ்க்கைதான் என்றாள் சுமாலினி. தப்பா நினச்சிக்கலன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா என்று கேட்டாள் பிரதிக்ஷா. பிரதிக்ஷா இருபது வயது இளம்பெண். அவளின் தங்கை அவளை விட பனிரெண்டு வயது குறைவானவள். அதாவது லதிக்ஷா என்கிற லஜோ பனிரெண்டு வயது பிரதிக்ஷாவை விட குறைவானவள். இந்த அழகான தாய்க்கும் அழகிய மதுமலர் என்ற சிறு குழந்தைக்கும் என்னதான் பிரச்சனை என்று தெரிந்து கொள்ளும் ஆவல் ஏற்பட்டது பிரதிக்ஷாவிற்கு. அத்தியாயம் இரண்டு.
நானும் என் கணவர் சுரேந்திரமும் நிரந்தரமாக பிரிந்துவிடப் போகிறோம். அதாவது டைவர்ஸ் பண்ணிக்க போகிறோம் என்று கூறினாள் சுமாலினி. அதிர்ந்து நிமிர்ந்தாள் பிரதீக்ஷா. அவள் அதை எதிர்பார்க்கவில்லையே. எட்டு வயது சிறுமி, அவளால் எப்படி தன் தாய் தந்தை பிரிவதை தாங்க முடியும் என்று மிகவும் கவலைப்பட்டு போனாள் பிரதீக்ஷா. சுமாலினி மேலும் தொடர்ந்தாள். எங்க ரெண்டு பேரின் பிரிவு அவளை பாதித்ததால் தான் அவள் இப்படி மாறிவிட்டாள் என கண்ணீர் ததும்ப தன் கதையை கூறினாள் சுமாலினி. மதுமலர் எங்கள் இருவரின் செல்லம். தந்தையிடம் அவள் அதிக செல்லம். என் கணவர் சுரேந்தர் தான் இந்த விவாகரத்து முடிவை எடுத்தார். தம்பி ஜீவானந்தம் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டான். தோல்விதான் கிடைத்தது என கூறினாள். மதுமலருக்காக என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடும் என யோசனை செய்தாள் பிரதீக்ஷா. யோசித்துவிட்டு மதுமலரை நல்ல சைக்கியாட்ரிஸ்டிடம் கூட்டி போகலாம் என்று கூறினாள். அது ரொம்ப நல்லது. விவாகரத்துக்கு பின் யாரோடு இருக்க போறாங்களோ அவங்க மதுவோட அதிக அன்பு காட்ட சொல்லுங்க, அவளோட அதிக நேரம் செலவழிக்க சொல்லுங்க என்று தனக்கு தோன்றியதை கூறினாள். ரொம்ப thanks Pratiksha, உங்க யோசனையை பின்பற்றுறேன். என் மொபைல் எண்ண நோட் பண்ணிக்கோங்க என்று சுமாலினி தன் எண்ணை பிரதீக்ஷாவுக்கு கொடுத்தாள். அவளோட எண்ணை தானும் வாங்கி கொண்டு இருவரும் நம்பரை பரிமாறிக்கொண்டார்கள். தன் அக்கா சுமாலினியையும் மதுமலரையும் அழைத்து போக ஜீவானந்தம் காரில் வந்து விட்டான். பூங்காவின் முன்னாடி கார் நின்றது. சுமாலினியும் மதுமலரும் சென்று ஏறிக்கொண்டார்கள். உயர் ரக கார் அது. அது சத்தமின்றி வேகமாக செல்லும்போது உல்லாசமாக வழுக்கிக் கொண்டு போவது போல் தோன்றியது. ஆனால் அதில் உள்ளே இருப்பவர்களின் மனநிலைக்கும் அந்த காருடைய உயர்ந்த தன்மைக்கும் எவ்வளவு வேறுபாடு என நினைத்தாள். விளையாடினது போதுமாடி என்று தன் தங்கை லஜோவை கேட்டாள். ஆ போதுங்க்கா, என் ஃப்ரெண்டும் போயிட்டா, அப்புறம் எப்படி நான் இங்கே இருக்கிறது என்று லஜோவும் கிளம்பி விட்டாள். சுமாலினி மதுமலர் பற்றிய யோசனையோடு தன் தங்கை லஜோவை கூட்டிக் கொண்டு வீடு திரும்பினாள் பிரதீக்ஷா. அத்தியாயம் மூன்று. அடுத்த நாள் மாலை பூங்காவுக்கு ஆர்வத்துடனே புறப்பட்டாள் பிரதீக்ஷா லஜோவை கூப்பிட்டு கொண்டு. சுற்றுமுற்றும் சுமாலினியையும் மதுமலரையும் தேடினாள். மதுமலர் இன்று ஊஞ்சலில் விளையாடிக் கொண்டிருந்தாள். மது, நானும் வரேண்டி என்று லஜோ மதுவின் அருகில் சென்று இன்னொரு ஊஞ்சலில் விளையாட ஆரம்பித்தாள். அப்போது சுமாலினி அமர்ந்திருந்த பெஞ்சின் அருகில் வந்தாள் பிரதீக்ஷா. சுமாலியின் அருகில் அமர்ந்து கொண்டாள் பிரதீக்ஷா. அமர்ந்து கொண்ட பின் பேச்சை ஆரம்பித்தாள். உங்கள் விஷயத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க. நான் உங்கள் விஷயத்தில் ஏதாவது பண்ண முடியுமா, உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் என்றாள் பிரதீக்ஷா. சுமாலினி, நீயே சின்ன பொண்ணுமா, இருபது வயசு தான் உனக்கே ஆகுது. அப்படி இருக்கும்போது எங்கள் பிரச்சனையை நீ எப்படி தீர்க்க முடியும் என்றாள். இல்லை, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஏதோ உங்களுக்கு நல்லது செய்யணும்னு எனக்கு தோணுது என்று கூறினாள் பிரதீக்ஷா. கணவர் சுரேந்தருக்கும் உங்களுக்கும் என்னதான் பிரச்சனை என்று கேட்டாள். அவர் என்னைய விட்டுட்டு வேறொரு கல்யாணம் பண்ணிக்க போறாராம். அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாராம் என்று கூறினாள் சுமாலினி. அந்த பொண்ணு பேர் என்ன என்று கேட்டால், அந்த பொண்ணு பேரு மோகனா என்று கூறினாள் சுமாலினி. அப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன ரீசன் தான் உங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு என்று கேட்டாள் பிரதீக்ஷா. என் கணவர் சுரேந்திரன் ஒரு பேக் தயாரிப்பு நிறுவனம் நடத்துகிறாரு. அங்கே தான் இந்த மோகனா வேலை பார்க்குறாங்க. நான் அங்கே வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. இந்த ஒரு வருஷமாக தான் இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு என்று கூறினாள் சுமாலினி. நான் என்னதான் பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னாலும் என்னை வந்து வீட்டை விட்டு வெளியிலே விடாமையே வீட்டிலேயே வச்சு வளர்த்தாங்க. அதனால் வெளி உலகம்ன்றது எனக்கு அவ்வளோவா தெரியாது. அதுதான் இப்போ பிரச்சனையே. அது மட்டும் இல்லாமல் நான் சிம்பிளாக தான் எப்பயுமே ட்ரெஸ் பண்ணுவேன். என்னதான் வீட்டில் தங்கமும் வைரமும் கொட்டி கிடந்தாலும் கூட நான் எப்போவும் சிம்பிளாக தான் இருப்பேன், சிம்பிளாக தான் ட்ரெஸ் பண்ணுவேன். இதெல்லாம் அவருக்கு இப்போது ரொம்பவே வித்தியாசமாக தெரியுது. நான் அவருக்கு பொருத்தமானவள் இல்லை அப்படின்ற விஷயத்த நூறு முறை ஆயிரம் முறை யாரோ அவர் மனசுக்கு சொல்லி புரிய வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி இப்படி அவரை மாற்றிருக்காங்க என்று வருத்தத்துடன் கூறி முடித்தாள் சுமாலினி. யாரோ என்ன யாரோ, அந்த மோகனா தான் இந்த வேலையை பண்ணியிருப்பா என்று பிரதீக்ஷா கூறினாள். நீ சொல்கிற வார்த்தையே தான் என் தம்பி ஜீவானந்தமும் சொல்கிறாம்மா. அவனும் இதையே தான் சொல்கிறான். இந்த மோகனான்ற பொண்ணு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு தான் ஜீவானந்தமும் சொல்கிறான் என்று கூறினாள் சுமாலினி. சரி அக்கா, நீங்கள் வந்து உங்கள் கணவரோட ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுங்க, நான் அங்கே ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு முயற்சித்து பார்க்குறேன். அங்கே வேலை கிடைச்ச பிறகு நான் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேங்க்கா உங்களுக்காக என்று கூறி சுரேந்திரனின் அலுவலக முகவரியை வாங்கி கொண்டாள் பிரதீக்ஷா. அத்தியாயம் நான்கு. நாம் எதை நினைக்கிறோமோ எதை எதிர்பார்க்கிறோமோ அதையே பிரபஞ்சம் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே பாப்புலர். அவன் life is short life is short அப்படின்னு அடிக்கடி போஸ்ட் போட்டுட்ருப்பான். அதே மாதிரியே அவனும் ஆக்சிடெண்ட் ஆகி சின்ன வயசுலேயே செத்து போயிட்டான். So life is short life is short அப்படின்ற எண்ணத்தை அவன் மனசுக்குள்ளே புதைச்சதால அந்த எண்ணம் வந்து பிரபஞ்சத்துக்கு சொல்லப்பட்டு அதுவே நடந்துடுச்சு அவனுக்கு. ஸோ அது மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எதை கன்வே பண்ணுறோமோ அது நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுபோலவே எனக்கு அங்கே வேலை கிடைச்சிச்சுமா என்று பகிர்ந்து கொண்டிருந்தாள் பிரதீக்ஷா தன் அம்மா அமுதாவிடம். வேலை கிடைச்சிச்சா, ரொம்பவே சந்தோஷம்டி என்று அமுதா ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்து போனாள். வேலை கிடைத்த மகிழ்ச்சியில் இருந்தாள் பிரதீக்ஷா. அன்று பூங்காவிற்கு சென்றாள். அன்று சுமாலினியையும் மதுமலரையும் அழைப்பதற்காக ஜீவானந்தமும் பூங்காவிற்கு வந்திருந்தான். அவர்களை வேலை கிடைச்சதுக்காக நான் உங்களுக்கு ட்ரீட் வைக்க போகிறேன், எல்லாரும் வாங்க போகலாம் என்று ஒரு அழகிய ஹோட்டலுக்கு அழைத்து சென்றாள் பிரதீக்ஷா. லதிக்ஷாவிற்கும் மற்றும் மதுமலருக்கும் ஏக சந்தோஷம். ஐயா, நம்மெல்லாம் ஹோட்டலுக்கு போகிறோமா, ஜாலி ஜாலி என்று சந்தோஷ கூச்சலிட்டனர் அவர்கள். அனைவருமே ஒரே விதமான உணவை ருசிக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டனர். அதனால் மசால் தோசை ஆர்டர் செய்தார்கள். மசால் தோசையும் வந்துவிட்டது அவர்கள் டேபிளின் முன்னே. சாப்பிடவும் ஆரம்பித்தார்கள். எனக்கு வேலை கிடைச்சது ஒரு சந்தோஷம் அப்படின்னா, உங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வேலை கிடைச்சது அப்படின்றது தான் ரொம்பவுமே சந்தோஷம். உங்கள் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறதுக்கு என்னாலான முயற்சி எல்லாத்தையும் நான் பண்ணுறேன்க்கா என்று சுமாலினியிடம் கூறினாள் பிரதீக்ஷா. மசால் தோசை சாப்பிட்டு முடித்தவுடன் பொடி தோசை சாப்பிடலாம் என்று முடிவெடுத்தனர். லஜோவும் மதுமலரும், ஐயா எங்கள் வயிறு நிரம்பிச்சு, எங்களுக்கு பொடி தோசையும் வேணாம் ஒன்றும் வேணாம், எங்களுக்கு எதுவும் வேணாம் என்று கூறிவிட்டனர். பின்னர் இவர்கள் பெரியவர்கள் மட்டும் மூவரும் பொடி தோசை ஆர்டர் செய்து சாப்பிட்டனர். ஜீவானந்தம் பிரதீக்ஷாவிடம், எங்கள் அக்காவுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய முயற்சி எடுக்கிறது ரொம்பவே சந்தோஷம். உங்களை எப்பயுமே நான் இந்த விஷயத்துக்காக நன்றியோடு நினச்சி பார்ப்பேன். அவங்கள ரெண்டு பேரையும் சேர்த்துட்டிங்கன்னா அதை விட பெரிய விஷயம் என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்க என்று கூறினான். மதுமலரும் லதீக்ஷாவும் தங்களுக்குள் பிளான் செய்து கொண்டனர். இவங்க பொடி தோசை சாப்பிட்டாங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டு போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம், அவங்க மட்டும் பொடி தோசை சாப்பிட்டாங்கல்ல என்று இருவரும் பிளான் செய்து கொண்டு எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் ஐஸ்கிரீம் வேணும் என்று கேட்டனர். பிரதீக்ஷாவும் கண்டிப்பாக நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், வாங்க நம்ம பார்லருக்கு போகலாம் என்று ஐஸ்கிரீம் பார்லருக்கு சென்று உயர்தர ஐஸ்கிரீம்கள் வாங்கி கொடுத்தாள் குழந்தைகளுக்கு. இத்தனை நாட்களை அழுத்தத்துடன் கடந்த சுமாலினி கூட அன்று மகிழ்ச்சியாக காணப்பட்டாள். இந்த சந்தோஷ நிகழ்வுகள் அவள் மனதை சிறிதளவு மகிழ்ச்சிப்படுத்தின எனலாம். ஜீவானந்தம் தன் காரிலேயே அனைவரையும் அழைத்து கொண்டு முதலில் இவர்களை டிராப் செய்துவிட்டு, அதாவது பிரதீக்ஷாவையும் லதிக்ஷாவையும் அவர்கள் வீட்டில் டிராப் செய்துவிட்டு பிறகு அவர்கள் வீட்டுக்கு சென்றான் ஜீவானந்தன். மதுமலருக்கும் லதிக்ஷாவுக்கும் ஏக குஷி. இருவரும் ஒரு சேர காரில் செல்வது அவர்களுக்கு அத்தனை சந்தோஷமாக இருந்தது. அத்தனை சந்தோஷமாக ஆரவார கூச்சலிட்டனர் அவர்கள். சந்தோஷ தருணங்களை மனதுக்குள் ஏற்றிக்கொண்ட பிரதீக்ஷா தன் வேலையை அடுத்து திட்டமிட ஆரம்பித்தாள். அவளுடைய வேலை என்ன? சுரேந்தரையும் சுமாலினியையும் ஒன்று சேர்ப்பதுதான் அவளுடைய முக்கியமான வேலை. அத்தியாயம் ஐந்து. பிரதீக்ஷாவுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வழங்கப்பட்டிருந்தது. அதாவது கணிப்பொறியில் ஏதாவது வேலைகள் இருந்தால் வேர்ட், எக்ஸல் போன்றவற்றில் செய்து கொடுக்க வேண்டும். அந்த வேலைகளை எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்க வேண்டும். இதெல்லாம் தான் அவளுக்கு வழங்கப்பட்டிருந்த வேலைகள். மோகனா அங்கு ரிசப்ஷனில் இருந்தாள். மோகனாவிடம் வந்தவுடனே, உங்கள் புடவை ரொம்ப அழகா இருக்கு மேடம் என்று ஒரு ஐஸை எடுத்து தலைமேல் வைத்தாள். மோகனாவுக்கு உச்சி குளிர்ந்து விட்டது எனலாம். மோகனா தன்னை யாராவது வேறு ஒருவர் பாராட்டிவிட்டால் அன்று முழுவதும் சந்தோஷத்தில்தான் மிதப்பாள் மோகனா. அன்றும் அதுபோலவே சந்தோஷத்தில் மிதந்தாள் எனலாம். மதிய லஞ்சின் போது மோகனாவுக்கு அருகில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள் பிரதீக்ஷா. தன்னை பாராட்டியதால் பிரதீக்ஷாவுடன் சிறிது நட்புணர்வுடன் பழக ஆரம்பித்தாள் மோகனா. என்ன பிரதீக்ஷா, வேலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டாள் மோகனா. ஆ, பிடிச்சிருக்கு மேடம். உங்கள் கைண்ட்னஸும் ரொம்பவே பிடிச்சிருக்கு மேடம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் இந்த கம்பெனிக்கு வருங்கால முதலாளியாமே. நம்ம முதலாளியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களாமே. அதனால் உங்கள் அணுகுமுறை, நீங்கள் பழகுற விதம் எல்லாமே பிடிச்சிருக்கு மேடம். இந்தளவுக்கு ஹை லெவலாக ஆக போகிற நீங்கள் இந்தளவுக்கு கைண்டாக இருக்கீங்களே மேடம் என்று மேலும் மேலும் முகஸ்துதியால் புகழ்ந்து கொண்டே போனாள் அவளை. மோகனாவுக்கு அந்த புகழ்ச்சி மிகவும் பிடித்திருந்தது. இதுவரை அவளை யாரும் புகழ்ந்ததில்லை. அனைவரும் ஒரு வெறுப்புணர்வுடனே அவளுடன் நடந்து கொண்டனர். அந்த வெறுப்புக்கு காரணம் கூடிய சீக்கிரம் பாசுக்கும் சுமாலினிக்கும் விவாகரத்து கிடைக்கப் போவதற்கு இவள்தான் காரணம் என்பதாலே அந்த வெறுப்பு அனைத்து பணியாளர்களிடமும் பரவி கிடந்தது. அதனால் மோகனா பிரதீக்ஷாவிடம் மிக மிக நெருக்கமாக பழக ஆரம்பித்தாள். மேடம், பாஸோட முதல் மனைவி எப்படிப்பட்டவங்க, கொஞ்சம் அவங்கள பற்றி சொல்லுங்களே என்று கேட்பாள் பிரதீக்ஷா. அவளா, இருக்கிற பணத்தை அனுபவிக்க தெரியாது அவளுக்கு. அவ ஒரு ஏமாளி. அவ நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணக்கூட அவளுக்கு தெரியாது. இது மாதிரி பணக்கார குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்றதும் தெரியாது. எப்போ பார்த்தாலும் cotton saree, low cost cotton saree தான் அவள் கட்டுவா. இப்படி சுரேந்திரன் மனைவி சுமாலினியை பற்றி அடுக்கடுக்கான புகார்களையும் குற்றச்சாட்டுகளையும் அடுக்கிக் கொண்டே போவாள் மோகனா. அந்த குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் குற்றச்சாட்டுகளாகவே தெரியாது பிரதீக்ஷாவுக்கு. ஒரு எளிமையாக ஒரு பொண்ணு இருக்கிறது தப்பா, பணம் காசு இருந்தாலும் எளிமையாக இருக்கிறது தப்பா என்று மனதுக்குள் நினைத்து கொள்வாள். ஒரு நாள் மோகனாவிடம், மேடம், இது மாதிரி டைவர்ஸுக்கு அப்புறம் மதுமலர் உங்ககிட்ட வந்துடும், அதாவது சுரேந்தர் சார்கிட்ட வந்துடும் அப்படின்னு பேச்சு அடிபடுதே, அது எப்படி மேடம், ஓகேவா உங்களுக்கு?
குழந்தையை நல்லபடியாக வளர்ப்பீங்களா என்று கேட்டாள். நீ என்கிட்ட க்ளோஸாக இருக்கிறதால உன்கிட்ட உண்மையை சொல்கிறேன். நான் அவளை எங்கள் வீட்டிலலாம் வச்சுக்க மாட்டேன். கொஞ்ச நாள் நல்லபடியாக பார்த்துக்கிற மாதிரி நடிப்பேன். அதுக்கப்புறம் அனாதை ஆசிரமத்தில் அவளை சேர்த்துடுவேன். அப்படி இல்லைன்னா அவளே இங்கேருந்து நான் போயிடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் நடந்து அவளை கொடுமைப்படுத்தி இங்கேருந்து அனுப்பிடுவேன் என்று கூறினாள். அதை மெதுவாக ரெக்கார்ட் செய்து கொண்டாள் பிரதீக்ஷா. அதாவது முதலிலேயே அவள் தன் கேமராவை ஆன் செய்து பேக்கில் மறைத்து வைத்து கொண்டாள். மோகனா பேசிய அனைத்தும் அதில் தெள்ளத் தெளிவாக ரெக்கார்டாகிவிட்டது. அப்படியே அடுத்த கேள்வியை கேட்க ஆரம்பித்தாள் பிரதீக்ஷா. மேடம், நீங்கள் சாரை ரொம்ப லவ் பண்ணுறீங்களா மேடம்? அதனால தான் அவரை ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளோ ஆசைப்படுறீங்களா என்று கேட்டார். லவ்வாவது ஒன்றாவது, சுரேந்தர் கிட்ட இருக்கக்கூடிய பணம் தான் இது மாதிரி அவரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் காரணம். வேற எந்த காரணமும் இல்லை, லவ்வும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நைஸாக பேசி பேசி சுரேந்தரோட சொத்தெல்லாம் எழுதி நான் வாங்கிட்டேன்னா சுரேந்தரையும் நான் ஓட ஓட விரட்டிடுவேன். அவ்வளோதான் எனக்கு தேவை. எனக்கு தேவையானது ஆடம்பர வாழ்க்கை தான். சுரேந்தர் மேலே லவ்வெல்லாம் எனக்கு கிடையாது என்று கூறினாள் மோகனா. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே ரெண்டு பேர் கூட ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கேன், அதெல்லாம் சுரேந்தருக்கு தெரியாது என்று கூறினாள். இதெல்லாம் ஏன் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நீ தான் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்க, அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன். மற்ற எல்லாரையும் விரட்டிட்டாலும் உன்னை இந்த ஆஃபீஸில் தான் நான் வச்சுப்பேன், நீ எதுவும் கவலைப்பட்டுக்காத என்று கூறினாள் மோகனா. உடனே பிரதீக்ஷா, உங்களை பற்றி தெரியாதா மேடம்? உங்கள் அழ அழகென்ன அறிவென்ன? உங்கள் அழகுக்கும் அறிவுக்கும் முன்னாடி நான்லாம் கால் தூசி வர முடியுமா? உங்கள் கருணையே கருணை மேடம். எல்லாரையும் துரத்தினாலும் என்னை மட்டும் கூட வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த கருணைக்கு வேற நிகர் எதுவும் கிடையாது மேடம் என்று கூறினாள் பிரதீக்ஷா. அன்று முதல் வேலையாக வீட்டுக்கு சென்றவுடன் சுரேந்திரன் எண்ணுக்கு தான் பதிவு செய்த அத்தனையும் அனுப்பினாள். சுரேந்திரன் எண்ணுக்கு மட்டுமல்ல, சுமாலினியின் எண்ணுக்கும் ஜீவானந்தத்தின் எண்ணுக்கும் அனுப்பினாள். சுரேந்திரன் அந்த பதிவுகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக முழுவதுமாக உன்னிப்பாக கவனித்தான். இப்படிப்பட்டவளா இந்த மோகனா? இவளையா நாம் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள எண்ணுகிறோம்? நம் அன்பான மனைவி சுமாலினியை இவ்வளவு கொடுமைப்படுத்தி விட்டோமே என்று மிகவும் வருத்தப்பட்டான். தன்னுடைய அலுவலக அறையில் இருந்தான் சுரேந்திரன். மோகனாவை கூப்பிட்டான். மோகனாவுக்கு அந்த ரெக்கார்டிங் முழுவதையும் பிளே செய்து காண்பித்தான். உடனே மோகனா, நான் அவளிடம் தமாஷாக பேசிக்கொண்டிருந்ததை அவள் ரெக்கார்ட் செய்து உங்களுக்கு அனுப்பிவிட்டாளா என்று கூறினாள். அவளிடம் தமாஷாகத்தான் இதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்தேன், இதையெல்லாம் நம்பி விடாதீங்க, இதெல்லாம் ஏதோ ஏற்பாடு மாதிரி தெரியுது, நம்பாதீங்க, நம்மளுடைய நல்ல லைஃப்பை கெடுக்க பார்க்குறாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்று கூறினாள் மோகனா. நம்மளை பிரிக்கிறதுக்கு சதி ஆலோசனை பண்ணுறாங்க உங்கள் ஒய்ஃபு, உங்கள் மச்சான், ப்ளஸ் இந்த பொண்ணு புதுசாக வேலை சேர்ந்துருக்க இந்த பிரதீக்ஷான்ற பொண்ணு, இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம லைஃப்பை கெடுக்க பார்க்குறாங்கங்க, நம்பாதீங்க என்று கூறினாள். போதும் நிறுத்து, இது வரைக்கும் உன் பேச்சை கேட்டு நான் ஆடினதெல்லாம் போதும். என் பொண்ணை நீ அனாதாசிரமத்தில் சேர்த்துட்டுருவியா? என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு என்னையும் துரத்திடுவியா? எவ்வளோ திமிரு இருக்கும் உனக்கு. இதெல்லாம் உன் மனசில் நினச்சிட்டு இருந்து என்கிட்ட இனிக்க இனிக்க பேசி என் ஒய்ஃபை பற்றி தப்பு தப்பாக சொல்லி என்னை நம்ப வச்சு இது மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போக வச்சிட்டியேடி என்று கூறினாள். இங்கேருந்து முதல்ல கிளம்பு, இங்கேருந்து நீ கிளம்பலன்னா உன் உயிரை எடுத்துடுவேன் எனக்கு வர கோவத்துக்கு என்று கூறினான் சுரேந்திரன். இல்லைங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க, இது என் வாய்ஸே கிடையாது, இந்த ரெக்கார்டிங்கில் வரதெல்லாம் என் வாய்ஸே கிடையாது என்று மறுபடியும் ஏதேதோ சொல்லி அவனை நம்ப வைக்க பார்த்தாள் மோகனா. ஆனால் எதற்கும் மசியவில்லை சுரேந்திரன். போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டேன், இங்கே ஒரு நிமிஷம் நிறுந்தியன்னா நான் கொலைக்காரனாகவே மாறிடுவேன், அதனால் இப்போவே இந்த இடத்த விட்டு கிளம்பினியன்னா உனக்கு உயிராவது மிச்சமாகும், அப்படி இல்லைன்னா அவ்வளவுதான் என்று கூறினான். கர்ஜித்தான் எனலாம். அவள் துண்டை காணோம் துணியை காணோம் என்று சரசரவென அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டாள். அன்று பிரதீக்ஷாவிடம் கொஞ்சம் எங்கள் வீட்டு வரைக்கும் வர முடியுமா, என் ஒய்ஃப் வீட்டு வரைக்கும் வர முடியுமா என்று கேட்டான். பிரதீக்ஷாவும் சரி என்று ஒத்துக்கொண்டு சுரேந்திரனுடன் ஜீவானந்தத்தின் வீட்டுக்கு சென்றாள். வீட்டுக்கு சென்று அழைப்பு மணி அடித்ததும் சுமாலினி தான் வந்து கதவை திறந்தாள். சுமாலினி தன் கணவனையும் பிரதீக்ஷாவையும் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியுடன் வாங்க வாங்க என்றாள். என்னை மன்னிச்சிடு சுமா, நான் வந்து வேற யாரோ பேச்சையோ கேட்டு உன்னையும் பாப்பாவையும் ரொம்பவே கலங்கடிச்சிட்டேன். எனக்கு பிரதீக்ஷா தான் எல்லா உண்மையும் விளங்க வச்சாங்க. வீடியோ ரெக்கார்டு ஆடியோ ரெக்கார்டெல்லாம் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதன் மூலமாக தான் எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. என்னை மன்னிச்சிடு. இவ்வளோ தூரம் நம்ம பத்து வருஷம் வாழ்ந்தோம், நம்ம வாழ்க்கையை பற்றி தெளிவாக புரிஞ்சிக்காமல் நான் இப்படி அவசர கதியில் நான் முடிவெடுத்துட்டேன், தப்பு தான், என்னை மன்னிச்சிடு என்றாள். மன்னிப்புன்ட்டெல்லாம் கேட்காதீங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ள மன்னிப்பு அப்படின்றதெல்லாம் எதுக்குங்க, பரவாயில்ல விட்டுருங்க, அதெல்லாம் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனிமேல் நடக்க போகிறது நல்லதாக இருக்கட்டும் என்று கூறினாள் சுமாலினி. அதன் பிறகு சுரேந்திரன் சுமாலினி மதுமலரின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாகவே சென்றது. ஒரு ஆண்டு ஆன பிறகு மறுபடியும் மதுமலர் சிறப்பாக படிக்க ஆரம்பித்தாள். எண்பது தொண்ணூறுகளில்தான் இப்போது அவள் மதிப்பெண்கள் வந்தன.
சுரேந்திரனிடம் சுமாலினி பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாள். நம்ம ஜீவாவுக்கும் ஒரு பொண்ணு பார்த்து அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் என்றாள். ஆமாம் என்றான் சுரேந்திரன். சரி, வேற ஏதாவது பொண்ணை பார்க்கறதுக்கு பதிலாக பிரதீக்ஷாவையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் என்று கூறினான். நாம ஆசைப்பட்டா போதுமா, கட்டிக்க போறங்க அவங்க, அவங்க விருப்பப்பட தேவையில்லையா, முதல்ல அவங்க வீட்டில் போயிட்டு நம்ம சம்மதத்தை கேட்போம் என்று சுரேந்திரனும் சுமாலினியும் மதுமலரும் பிரதீக்ஷாவின் இல்லம் சென்றனர். பிரதீக்ஷாவிடமும் அவங்க அப்பா அம்மாவிடமும் இது குறித்து பேசப்பட்டது. அவர்களும் தங்களுக்கு சம்மதம் என்று கூறினர். இத்தனை பேர் சம்மதத்தையும் வாங்கியாச்சு, உன் தம்பி ஜீவா கிட்ட பேசினியா? ஜீவா ஓகேன்னா தானே இது நடக்கும் என்று கூறினான் சுரேந்திரன். ஓகே, இன்னைக்கு பேசிடலாம் என்று ஜீவாவிடமும் சென்று அவனுடைய கருத்தையும் கேட்டனர். அவனும் தனக்கும் ஓகே என்று கூறிவிட்டான். சரி, இத்தனை பேர்கிட்ட ஓகே வாங்கிட்டீங்களே, அவங்க வயசு பொருத்தம்லாம் ஓகேவா என்று கேட்டனர். ஆமாம், நம்ம ஜீவாவுக்கு இப்போ இருபத்தாறு வயசாகுது, பிரதீக்ஷாவுக்கு இருபத்தோரு வயசாகுது, ஐந்து வயசு டிஃப்ரென்ஸு. இந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும், அப்போ தான் ரெண்டு பேரும் அனுசரித்து போவாங்க என்று கூறினர். ஆமாம், எல்லார்கிட்டையும் ஓகே வாங்கினீங்க, நீங்கள் ரெண்டு பெரிய மனுஷிங்க, மதுமலர் லதிக்ஷா அப்படின்னு இருக்கோமே, எங்ககிட்ட ஓகே வாங்கினீங்களா? நாங்கள் இன்னும் ஓகேவே சொல்லலை, நாங்கள் ஓகே சொன்னால் தான் கல்யாணம் நடக்கணும் என்று கூறின இரண்டு வாண்டுகளும். சரி, இது மாதிரி ஜீவானந்தம் பிரதீக்ஷாவின் கல்யாணத்துக்கு உங்களுக்கு விருப்பமா என்று இரண்டு வாண்டுகளிடமும் கேட்கப்பட்டது. அதாவது லதிக்ஷாவிடமும் மதுமலரிடமும் கேட்கப்பட்டது. இரண்டு பேரும் எங்களை ஐஸ்கிரீம் பார்லருக்கு சாயங்காலம் கூட்டிகிட்டு போயிட்டு எங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமெல்லாம் வாங்கி கொடுத்த பிறகு தான் எங்களுடைய சம்மதத்தை நாங்கள் சொல்லுவோம், ஓகேவா ஓகே இல்லையான்னு சொல்லுவோம் என்று கூறிவிட்டனர். அதுபோலவே அன்று மாலை குடும்பம் முழுவதும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு புறப்பட்டு விட்டது. பிரதீக்ஷாவின் அம்மா அப்பாவும் சுரேந்திரனின் அம்மா அப்பாவும் ஐஸ்கிரீம் வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டனர். மற்ற அனைவருமே தங்களுக்கு பிடித்த ஐஸ்கிரீம்களை வாங்கி சுவைத்தனர். சுவைத்து முடித்த பிறகு, அம்மா தாய்ங்களா, இப்போவாவது சொல்லுங்க, இது மாதிரி ஜீவானந்தம் பிரதீக்ஷாவின் கல்யாணத்துக்கு நீங்க ஓகே சொல்றீங்களா இல்லையா என்று கேட்டனர். ஓகே ஓகே, ஆனால் ஒரு கண்டிஷன், நாங்கள் கேட்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும், அந்த கண்டிஷனோடு இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் ஓகே சொல்கிறோம் என்று கூறினர். அனைவருமே அவர்களுடைய கண்டிஷனை கேட்டு கலகலவென நகைத்தனர். திருமண ஏற்பாடுகள் ஜெட் வேகத்தில் நடந்தன. இப்படி ஒரு திருமணம் நடந்ததில்லை என்னும் அளவுக்கு கோலாகலமாக அந்த திருமணத்தை நடத்தினர் அனைவருமே.
மிகப்பெரிய திருமண மண்டபத்தில் திருமணம் ஏற்பாடாகி இருந்தது. வெஜிடேரியன் விருந்து ஒரு பக்கம், நான் வெஜிடேரியன் விருந்து ஒரு பக்கம், இன்னும் சாட் ஐட்டம்ஸ், ஐஸ்கிரீம், பழங்கள் என அவை ஒரு பக்கம், பாப்கார்ன் ஒரு பக்கம் என்று மிகவும் சிறப்பாக சீரும் சிறப்புமாகவே அந்த திருமணம் நடந்து முடிந்தது. ஜீவானந்தம் பிரதீக்ஷாவின் முதலிரவு அந்த திருமண மண்டபத்திலே மிக பிரம்மாண்டமான அறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜீவானந்தம் அறையில் அமர்ந்திருந்தான். பிரதீக்ஷா பால் சம்போடு உள்ளே நுழைந்தாள். ஜீவானந்தத்தின் கால்களில் விழுந்து வணங்கினாள். ஜீவானந்தம் பால் சொம்பை வாங்கி ஸ்டூலின் மேல் வைத்துவிட்டு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்ன சொல்லுங்க என்றாள் பிரதீக்ஷா. நான் ஒன்றரை வருஷமாவே, அதாவது உன்னை பார்த்த முதல் நாள்லேருந்தே உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எப்படிடா இதை சொல்கிறது உன்கிட்ட என்று இத்தனை வருஷம் காத்து கிடந்தேன். எப்படியோ அக்காவும் மாமாவும் சேர்ந்து நம்ம கல்யாணத்துக்கே ஏற்பாடு பண்ணி கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருச்சு என்றான். உனக்கு என்ன பிடிக்குமா என்று கேட்டான். எப்போ கேட்குறீங்க பாருங்க இந்த கேள்வியை. கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த கேள்வியை யாராவது கேட்பாங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடியே இதை கேட்டிருக்கணும் என்றாள் பிரதீக்ஷா. இப்போதான் சொல்லேன், என்னை பிடிக்குமா பிடிக்காதா என்றான். பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் வேற ஏதாவது பொண்ணு கிடையாது, நான் பிரதீக்ஷா. எனக்கு பிடிச்சதால தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்று கூறினாள். எங்கள் அக்கா மாமாவை ஒன்று சேர்த்து வச்ச நீ எனக்கே மனைவியா அமைஞ்சது ரொம்பவே சந்தோஷம் என்று கூறினான் ஜீவானந்தம். இப்படி இந்த இரு உள்ளங்களின் இனிமையான தாம்பத்தியம் ஆரம்பித்து ஒரு வருடங்கள் உருண்டோடி விட்டன. அப்படி உருண்டோடியதன் பயனாக ஒரு அழகிய மகனையும் பெற்றெடுத்து விட்டனர் இருவரும். அவனுக்கு பிரதீபன் என்ற பெயரையும் வைத்துவிட்டனர். அதன் பிறகு நான்கு வருடங்கள் உருண்டோடின. இப்போது மதுமலருக்கும் லதீக்ஷாவுக்கும் பனிரெண்டு வயதாகிறது. பிரதீபன் லதீக்ஷாவை சித்தி சித்தி என்றழைப்பான். டேய் சித்தி சித்தின்னு கூப்பிடாதடா எல்லார் முன்னாடியும். நான் உறவு முறையில் உனக்கு சித்தி தாண்டா, ஆனால் எனக்கு பன்னெண்டு வயசு தாண்டா ஆகுது, உனக்கு நாலு வயசு ஆகுது. சித்தி சித்தின்னா எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்கடா. அப்படி சித்தின்னு கூப்பிட்றதா இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே மட்டும் கூப்பிடுடா என்பாள் லதிக்ஷா. அப்படி நான் சித்தின்னு உன்னை கூப்பிடக்கூடாதுன்னா ஒரு கண்டிஷன், எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை நீ வாங்கி தரணும், நீ தான் கூட்டுட்டு போகணும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு என்பான். நாங்கள் முன்னாடி பெரியவங்க கிட்ட போட்ட கண்டிஷனை இப்போ நீ எங்ககிட்ட போடுறியா? சரி சரி, நான் எப்படியும் பெரியவங்க கிட்ட பேசி உன்னை அடிக்கடி ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூப்பிட்டு போகிறேன், ஆனால் சித்தின்னு மட்டும் என்னை கூப்பிட்டுறாத என்று லதிக்ஷா கூறுவாள். இப்படியே அந்த குடும்பத்தின் வாழ்க்கை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சென்றது. சுபம் முற்றும். இந்த கதை குறு நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த குறு நாவலை ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. Thank you.